திருவண்ணாமலை மாவட்டம் அல்லப்பனூரைச் சேர்ந்த ரவேந்திரன் என்பவர் கடந்த 19ஆம் தேதி இருசக்கர வாகனமும் அரசு பேருந்தும் மோதிக்கொண்ட விபத்தில் படுகாயமடைந்து 21ஆம் தேதி உயிரிழந்தார். தண்டாரம்பட்டு காவல்துறையினர் அரசு பேருந்து ஓட்டுநருக்கு சாதகமாக வழக்கு பதிவு செய்து ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக ரவேந்திரனின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு நேற்று மாலை எடுத்து வந்த ரவீந்திரன் உடலை இன்று சாலையின் குறுக்கே வைத்து 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பெண்கள், முதியவர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து இழுத்துச் சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அனுமதியின்றி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தியாகி இமானுவேல் சேகரனின் பிறந்தநாள் அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு மணிமண்டபம் கட்டப்பட்டு வரும் நிலையில் அதற்கு தடை விதிக்க கோரியும் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூக மக்கள் படுகொலை செய்யப்படுவதாகவும் கூறி பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டமானது நடைபெற்றது. அனுமதியின்றி இந்த போராட்டம் நடைபெற்ற நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.